செப்டம்பர் மாதம் வாக்குத்தத்தச் செய்தி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தில் வாக்குத்தத்த செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய மாதத்தில் தேவன் சங்கீதம் தொன்னூற்று ஒன்று பதினைந்தாம் வசனத்தை வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுஉத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். தொன்னூற்று ஒன்றாம் சங்கீதத்தை எழுதியவர் யார் என்பது தெரியவில்லை. ஏனெனில் எபிரேய மொழி உரை இந்த சங்கீதத்தை யார் எழுதினார் என்று குறிப்பிடவில்லை. இதற்கு எந்த தலைப்பும் இல்லை. ஆனால் யூத பாரம்பரியமும் சில வேத அறிஞர்களும் இது மோசேயால் எழுதப்பட்டதாக நம்புகிறார்கள். காரணம், சங்கீதம் தொன்னூறு மோசேயினால் எழுதப்பட்டது. தொன்னூற்று ஒன்று சங்கீதம் அதை தொடர்ந்து ஒத்த கருப்பொருள்களும் தொடர்புடையதாக இருக்கிறது. அதே சமயம் சிலர் இது தாவீதினால் எழுதப்பட்டது என்றும் சிலர் நம்புகிறார்கள். இந்த சங்கீதத்தில் பதினான்கு முதல் பதினாறு வரை உள்ள வசனங்கள் கர்த்தர் சொல்லும் வார்த்தை என்பதை அனைவரும் ஒத்துக்கொள்கிறார்கள். இந்த சங்கீதத்தின் ஒட்டுமொத்த சூழலின் அடிப்படையில் தேவன் நம்மை விடுவிப்பார் என்று நம்பிக்கை கொடுக்கிறது. நம்முடைய தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவர், விருப்பமுள்ளவர் என்று நமக்கு தெரிவிக்கிறது. நம்முடைய சூழ்நிலை எவ்வளவு சாத்தியமற்றதாக தோன்றினாலும் நம்முடைய தேவன் நமக்கு விடுதலை கொடுப்பது நிச்சயம். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு பதில் கொடுப்பார். ஆபத்து காலத்தில் தேவன் நம் பக்கத்தில் இருக்கிறார். அவர் நம்முடன் பிரச்சனையில் நம்மோடு கூட இருப்பார். நமது போராட்டங்களில் நாம் ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டோம் என்பதை வெளிப்படுத்தி நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறது. தேவன் ஆபத்து காலத்தில் நம்மோடு இருப்பேன் என்றும் அதிலிருந்து நம்மை தப்புவிப்பேன் அல்லது விடுவிப்பேன் என்றும் நம்மை கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். எபிரேய மொழியில் இங்கு ஆபத்து என்பதற்கு என்ன விதமான ஆபத்து என்பதற்கு பல அர்த்தங்களை குறிக்கிறது. அவைகளில் ஒன்று இடுக்கமான பாதை. இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி பிலேயாமிடம் பாலாக் கூலி பேசினான். பிலேயாம் தேவனிடத்தில் விசாரித்த போது அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோடே போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். எண்ணாகமம் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு. தேவனுடைய வார்த்தையை மீறி பிலேயாம் சென்றபோது அவன் போகிறதினாலே தேவனுக்கு கோபம் மூண்டது. கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார். தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக பிலேயாம் சென்றபடியினால் அவனால் தேவதூதனை பார்க்க முடியவில்லை. இரண்டு முறை கர்த்தருடைய தூதனை பிலேயாம் ஏறி சென்ற கழுதை கண்டு ஒதுங்கி போனது. மீண்டும் கர்த்தருடைய தூதன் ஒரு இடுக்கமான இடத்திலே நின்றார். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அப்புறம் போய் வலதுபுறம் இடதுபுறம் விலக வழியில்லாத இடுக்கமான இடத்திலே நின்றார். எண்ணாகமம் இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு. இடுக்கமான பாதை என்பது நீங்கள் இப்பொழுது வலதுபுறம் இடதுபுறம் ஒதுங்கி செல்ல முடியாது, பின்னோக்கியும் செல்ல முடியாது, முன்னோக்கியும் செல்ல முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சிக்கிக் கொள்கிறீர்கள்.
ஒருவேளை நானாக விரும்பி இந்த இடுக்கத்தில் சிக்கிக் கொள்ளவில்லை, போக வேண்டிய கட்டாய சூழ்நிலை எனக்கு வந்தது என்று நீங்கள் சொல்லலாம். இப்பொழுது நான் என்ன செய்வது என்பது எனக்கு தெரியவில்லை என்று நீங்கள் சொல்லலாம். இப்பொழுது என்னால் நிற்கவும் முடியவில்லை, முன்னேறி செல்லவும் முடியவில்லை என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட இடுக்கமான பாதையின் ஊடாக செல்லும் உங்களோடு தேவன் இருந்து உங்களை விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் ஐம்பது பதினைந்து. ஆபத்து காலம் என்பதற்கு மற்றொரு எபிரேய அர்த்தம் ஒன்றுமே ஒழுங்கில்லாத அவலநிலை. நீங்கள் செய்யும் தொழிலில், உங்கள் வேலையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இப்பொழுது உள்ள நிலையில் எதுவும் நேர்த்தியாய் இல்லாமல் குழப்பத்தில் இருக்கிறது என்று நீங்கள் சொல்லலாம். எதிலும் ஒரு ஒழுங்கு காணப்படவில்லை, எனவே நான் மிகுந்த போராட்டத்தின் மத்தியில் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். இப்படிப்பட்ட ஆபத்தில் இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் தேவன் எல்லாவற்றையும் சீர்படுத்தி உங்களை விடுவிப்பார். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் மூன்று ஆறு. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன்தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவராக. ஒன்று பேதுரு ஐந்து பத்து. ஆபத்து காலம் என்பதற்கு மற்றொரு எபிரேய அர்த்தம் விரக்தி அடைதல். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போராடி போராடி ஒரு முடிவும் காணப்படாமல் இருப்பதால் ஏற்படும் ஒரு விரக்தி. ஒருவேளை நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காகவோ உங்கள் வேலையில் அல்லது மற்றவர்களுக்காக ஏகப்பட்ட பிரயாசங்களை பட்டிருந்தும் ஒரு பிரயோஜனமும் அற்ற சூழ்நிலையில் இனி நான் பிரயாசப்பட பெலன் இல்லை என்ற சூழ்நிலையில் காணப்படலாம். இப்பொழுது நீங்கள் சோர்ந்து போய் விரக்தியில் காணப்படலாம். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் சோர்வின் மத்தியிலும் உங்கள் விரக்தியின் மத்தியிலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை தப்புவிப்பார். ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே. எபிரேயர் ஆறு பத்து. இன்று நீங்கள் எப்படிப்பட்ட ஆபத்தில் இருந்தாலும் தேவன் உங்களை விடுவிக்கப் போகிறார். உங்களை விடுவிப்பது மட்டுமல்ல, உங்களை கனப்படுத்த திட்டமிடுகிறார். உங்களை ஆசீர்வதித்து உங்களை ஒரு உயிருள்ள சாட்சியாகவும் ஆசீர்வாதமாகவும் மாற்ற அவர் திட்டங்களை கொண்டுள்ளார். உங்கள் மறைவை கண்ட அனைவரும் அவருடைய மகிமை உங்கள் வாழ்க்கையில் காணப்படுவதை காண்பார்கள். யோசேப்பை சிறையிலிருந்து மீட்டு பார்வோனுக்கு அடுத்த மேன்மையுள்ளவனாக கனப்படுத்தினார். தானியேலை சிங்க குகையிலிருந்து மீட்டு ஒரு சிறந்த இடத்தில் வைத்து கனப்படுத்தினார். யோபு பல நெருக்கத்தின் மத்தியில் பெரிய இழப்பையும் பேரழிவையும் சந்தித்தார். தேவன் அவனை கனப்படுத்தினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் உங்களோடு இருந்து உங்களை தப்புவித்து உங்களை கனப்படுத்துவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.